நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு தலையீத்து சினை மாட்டோட விற்பனை தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் நல்ல ஒரு தரமான மாடுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடும் கூடங்க. பல் வந்து இப்போ ரெண்டே பல் தாங்க போட்டது. ரெண்டு பல் தலையீத்து நல்ல கலர்ஃபுல்லான மாடு, ஒரு ரேர் கலரான மாடுங்க. செவல சட்டையில் நல்ல முளச்சந்தத்தில் இருக்குதுங்க. ரெண்டு பல்லு தலையீத்து வயலில் குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். சுழி சுத்தமான மாடு, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாகவே இருக்குதுங்க. நல்ல மடி செட் இருக்குதுங்க. 9 மாதம் சினை நிறைவு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. இப்போ நல்லா மடி எடுத்துருக்குது. இன்னும் 10 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையத்திலே நல்ல ஒரு கறவை திறனும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மடிக்கு வச்சு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. மாடு நல்ல சாதுவான மாடாகவே இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் 2 நேரம் சேர்ந்து ஒரு 5 5 10 லிட்டர் வரைக்கும் வந்து போனால் கறவை திறனை எதிர்பார்க்கலாங்க. தலையீத்து மாடில் பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவை திறன் சொல்கிறோம். இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் ஒரு 5 5 10 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, தண்ணி தோந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. செவல சட்டையில் நல்ல மூளைச்சந்தத்தில் தலையீத்தில் ரெண்டு பல்லில் வயலில் குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்து கறக்கிற மாதிரி வேணும், நல்ல மடிசெட்டில் வேணும், தலையத்தில் ஒரு 10 லிட்டர் கறவையில் இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் தேவைன்ற மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. கண்டிப்பாக நாங்கள் சொல்கிற விலையிலேருந்து அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து இப்போ நான் தரத்தில் இருக்குது. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் தலைவாசல் அருகில் இருக்கக்கூடிய வீரகனூர் என்ற ஊர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. விலையை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் வச்சிருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாவட்டு பாலாவட்டு விலையாவட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்ல நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.